அப்புறம் ஜெயிலர்.
ஜெயிலர்.
ஆமா. இந்த நாயில என்ன ஸ்பெஷல் அப்படின்னாங்க, இது வந்து கிட்டத்தட்ட அங்க விளையாட்டுல ஜெயிச்ச நாய்.
இவர் தானே அவரு? சரிங்க. ஓகே.
வந்து சார்லி 14 மாசம் தான் ஆகுதுங்க, 13.5 மாசம் தான் ஆகுது.
யாரோட சன்னு? ஆ, சார்லி.
சார்லி ஜெயிலரோட சன்.
ஓகே ஓகே, சொல்லு.
பேர் டைகருங்க.
ஓகே
இது வந்து கிங் பப்பு பிளட் லைனு.
ஓகே.
பேர் வந்துட்டுங்க கங்குவா.
கங்குவா.
ஆக்சுவலாக இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவங்க அம்மா வந்து நம்ம விலைக்கு வாங்கினோம், வாங்கி நார்த்லேயே மேட் பண்ணி இந்த மேலே நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க. ஓ, ஓகே.
இது வெறும் 8 மாசம் தான் ஆகுது. 8 பேர் வந்து பக்கிறாங்க.
பக்ரா. சரிங்க.
9 months ஆச்சுங்க.
ஓகே.
இது வந்து கிங் மலங்கான்னு சொல்லி இம்போர்ட், அதோட கிராண்ட் சன்னுங்க.
ஓ,
இதோட அப்பா வந்து ஷுர்மா, கிங் ஷுர்மா.
கிராண்ட் சன் கிங் சுருமா.
ஆமாம், கிங்குங்கிறது ஒரு விளையாட்டுல ஒரு பெரிய பட்டங்க அது.
ஓகே, பெரிய.
இவர் பேர் பாலிங்க. ஆக்சுவலாக துலா பிளட்டு, துலா பிளட்டுங்க.
ஓகே, பாலி. ஓகே, சரிங்க.
இவனுக்கு வந்து 16 மாதம் தான் ஆகுதுங்க.
16.
இவர் பேர் லவ்லி 2ங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக இது என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? இந்த டாக்ல பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
சொல்லுங்க. எப்படிங்கண்ணா?
இம்போர்ட்லேயே கடைசி இம்போர்ட் இவங்க அப்பா தான் உயிரோடு இருக்கார். வேற இம்போர்ட்டில் எதுலேயுமே குட்டி கிடையாது.
அப்படிங்களா?
இவங்க அப்பாவை நீங்கள் மேட் பண்ணோன்னா 1.5 லட்ச ரூபா.
ஓ ஓ,
வந்து ஷெர்லிங்க, இம்போர்ட் துலாவோட பிளட் லைன், துலாவோட பிளட் லைன்.
சரிங்க. ஓகே ஓகே,
இவ பேர் வந்துங்க மயூரி.
சரிங்க.
இது வந்து டெர்போ பிளட் லைனுங்க.
டர்போ.
இவ பேர் வந்து 100ங்க.
சரிங்க.
ஆக்சுவலாக வந்து இது ஹண்டர் ரிப்பீட்டர் பிளட் லைனு.
ஓ, ஓகே.
என்னாச்சுன்னா நம்ம ருத்ரன் சொல்லிட்டு இப்போ நான் சொன்னாலுங்க விளையாட்டுக்கு போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதில் மேட் ஆகி அதோட பப்பீஸ் தான் இவங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஓ.